ஏனென்றால் நம்முடைய நாமெல்லாம் தமிழர்கள். அதனால்தான் மும்மொழி கொள்கையை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது, இருமொழி கொள்கை தான் எங்களுக்கு வேண்டும் என்று சொல்லுகிற ஆற்றல் நாம் பெற்றிருக்கிறோம். 10,000 கோடி ரூபாய் கொடுத்தாலும் நாங்கள் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், அதில் கையெழுத்து போட மாட்டோம் என்று நான் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். நான் எதற்காக சொல்கிறேன் சொன்னால், நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய இந்த குழந்தைகளை, அந்த குழந்தைகளுக்கு அழகான தமிழ் பெயர்களை சூட்டுங்கள். இன்றைக்கு பலர் பேசலாம், வாரிசு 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 என்று. வாரிசு நமக்கு இருக்கிறது, அதனால் வாரிசு என்று சொல்கிறோம். இன்றைக்கு தொகுதி மறுசீரமைப்பு வருகிற போது நாடாளுமன்ற தொகுதியும் குறைக்கப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. இப்படி பார்த்தால் அதிகம் பெற்றிருக்கலாம். நம்மை விட அதிகம் பெறக்கூடிய திறமை யாருக்கு எந்த நாட்டிற்கும் எந்த மாநிலத்திற்கும் இருக்காது.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
Taste Daily. Taste the Daily.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
நம்முடைய அன்பான வாழ்த்துக்களோடு குளத்தூர் கிழக்கு பகுதியுடைய செயலாளர் நம்ம ICF Murali அவருடைய இல்லத்தில் நடைபெறக்கூடிய மணவிழா இது. அவர் நன்றி உரையாற்றுகிற போது பேச முடியாத சூழ்நிலைக்கு அவர் தள்ளப்பட்டு உணர்ச்சி ததும்ப எங்கள் குடும்பம் விசுவாசமாக இருக்கும், உங்கள் குடும்பத்திற்கு விசுவாசமாக இருக்கும் என்றெல்லாம் எடுத்துச் சொன்னார். நான் முரளி அவர்களை கேட்டுக்கொள்ள விரும்புவது, எங்கள் குடும்பம் உங்கள் குடும்பம் என்று பிரிக்க வேண்டாம், இது நம்முடைய குடும்பம். ஆக அப்படிப்பட்ட குடும்பத்தை ஒரு குடும்ப பாச உணர்வோடு உருவாக்கி தந்திருக்கக்கூடியவர் நம்முடைய பேரறிஞர் பெருந்தகை அறிஞர் அண்ணா அவர்கள். அறிஞர் அண்ணா அவர்கள் கழகத்தோழர்களை பார்த்து தம்பி தம்பி என்றுதான் அழைப்பார். அதே போல நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் அனைவரையும் பார்த்து வயது முதிர்ந்தவராக இருந்தாலும் இளைஞராக இருந்தாலும் உடன்பிறப்பே என்று அழைக்கக்கூடிய அந்த நிலையில்தான் ஆக இந்த இயக்கத்தை ஒரு குடும்ப பாச உணர்வோடு உருவாக்கி தந்திருக்கிறார்கள். இன்றைக்கு பலர் பேசலாம், வாரிசு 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 என்று. வாரிசு நமக்கு இருக்கிறது, அதனால் வாரிசு என்று சொல்கிறோம்.
ஆக அப்படிப்பட்ட உணர்வோடுதான் நம்முடைய குடும்பத்தில் நடைபெறக்கூடிய மணவிழா நிகழ்ச்சியாக கருதி நானும் இந்த மணவிழா நிகழ்ச்சியில கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்துவதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். 1983 அந்த ஆண்டிலே தான் நம்முடைய முரளி அவர்கள் இளைஞரணியுடைய அமைப்பாளராக பொறுப்பேற்றுக் கொண்டு தன்னுடைய கடமையை நிறைவேற்ற தொடங்கினார். ஆக அந்த பொறுப்பேற்ற காலத்திலிருந்து தொடர்ந்து இந்த இயக்கத்திற்காக பாடுபட்டு உழைத்து கண்துஞ்சாது பசிமருந்து பல்வேறு தியாகங்களுக்கெல்லாம் தன்னை ஒப்படைத்துக் கொண்டு அவர் இந்த வட்டாரத்திலே இந்த பகுதியில பணியாற்றி படிப்படியாகத்தான், ஏதோ திடீரென்று நேரடியாக பகுதிச் செயலாளராக வந்துவிடவில்லை. பகுதி கழகத்துடைய பிரதிநிதியாக, மாவட்ட கழகத்துடைய பிரதிநிதியாக, மாவட்ட இளைஞரணியின் துணை அமைப்பாளராக இப்படி படிப்படியாக உயர்ந்து கழகத்திற்கு பணியாற்றி ஒரு உடைய அங்கீகாரத்தை அவர் பெற்று இன்றைக்கு பகுதி கழகத்துடைய செயலாளர்களில், அதுவும் சாதாரணமான பகுதி கழக செயலாளர் அல்ல, சிறப்பான பகுதி கழகத்துடைய செயலாளர் ஒருவராக, அதில் ஓராண்டு ஈராண்டு அல்ல, 16 ஆண்டு காலம் தொடர்ந்து அந்த பொறுப்பேற்று பணியாற்றிக் கொண்டிருக்கிறவராக இன்றைக்கு அவர் தன்னுடைய கடமையை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார். ஆக அந்த உழைப்புக்கும் அவருடைய விசுவாசத்திற்கும் தான் நான் மட்டுமல்ல, இங்கு வந்திருக்கக்கூடிய அனைவரும் இன்றைக்கு மகிழ்ச்சியோடு வந்திருக்கிறீங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவன் என்பதும் ஏதோ பதவிக்காக மட்டுமல்ல, உழைப்புக்கும் சளைத்தவன் அல்ல என்பதற்கு எடுத்துக்காட்டாக விலகிக் கொண்டிருக்கக்கூடியவர், அந்த வரிசையில் இடம்பெற்றிருக்கக்கூடியவர் நம்முடைய ஐசிஎஸ் முரளி என்பதை யாரும் மறைத்திட முடியாது. நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வரலாறு 75 ஆண்டு காலம். ஆக 75 ஆண்டு கால வரலாற்றை பெற்றிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தில் இன்றைக்கு இணைத்துக் கொண்டு பல்வேறு பொறுப்புகளை ஏற்று பணியாற்றக்கூடியவர்கள் ஏராளமாக வந்து கொண்டிருக்கலாம். அதே போலதான் நம்முடைய முரளி அவர்கள் இந்த இயக்கத்திலே தன்னை ஒப்படைத்துக் கொண்டு பாடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடியவர்.
நான் இந்த குளத்தூர் தொகுதியில சட்டமன்ற உறுப்பினராக போட்டியிட சட்டமன்ற உறுப்பினராக வேட்பாளராக நிறுத்தப்பட்ட போது எனக்கு துணை நின்று என்னுடைய வெற்றிக்கு உழைத்தவர்களில் மிக முக்கியமான ஒருவரில் ஒருவராக நம்முடைய முரளி அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவரிடத்தில் நான் கேட்பேன், எப்படி இருக்கிறது தொகுதி என்று. எதுக்கும் கவலைப்பட வேண்டாம், நீங்க வரவே வேண்டியதில்லை, வீட்டிலே இருங்க, நாங்கள் வெற்றி பெற்று உங்களுக்கு கொடுத்த தைரியத்தை கொடுத்தோம்னு சொல்லுவார். ஆனால் சொல்லிவிட்டு இந்த தெருவுக்கு வரணும், இந்த தெருவுக்கு வரணும்னு கூப்பிடுவார். அது வேறு. அது ஏதோ நான் வெற்றி பெறுவதற்காக மட்டும் இல்லை, கழக தோழர்கள் அந்த தெருவுகளை கூட என்னை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள், அதற்காக நீங்கள் வாருங்கள் என்றுதான் அழைப்பார். அப்படியெல்லாம் அவர் பணியாற்றக்கூடியவராக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடியவர் நம்முடைய முரளி அவர்கள். அது மட்டுமல்ல, எங்காவது இடைத்தேர்தல் வந்துவிட்டால் அந்த இடைத்தேர்தல் பணியாற்றுவதற்காக ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்து ஒவ்வொரு பகுதியிலிருந்து நம்முடைய கழகத்தோழர்களை நாம் அனுப்பி வைப்பது உண்டு. அப்படி அனுப்பி வைக்கிற நேரத்தில் யார் பணியாற்றுவார்கள், யார் செயலாற்றுவார்கள் என்பதை தெரிந்து அவர்களை கண்டுபிடித்து அனுப்புவோம். அப்படி தேடி கண்டுபிடித்து அனுப்பக்கூடியவர்கள் மிக முக்கியமான ஒருவர் நம்முடைய ஐசிஎஃப் அவர்கள். நான் ஐசிஎஃப் சொல்லுகிற போது நாகராஜன் கோபித்துக் கொள்ளக்கூடாது. நாகராஜன் இங்கே அமர்ந்திருக்கிறார். அவரும் சளைத்தவர் அல்ல, அவரும் சளைத்தவர் அல்ல. ரெண்டு பேரும் போட்டி போட்டுக் கொண்டு இந்த தொகுதியை பணியாற்றுகிற காரணத்தால் தான் நான் இன்றைக்கு இந்த தொகுதியில ஒரு நல்ல பெயரை வாங்கிக் கொண்ட ஒரு சூழல் எனக்கு கிடைத்திருக்கிறது. குளத்தூரிலே ஒரு செல்ல பிள்ளையாக, எல்லோரும் விரும்பக்கூடிய ஒரு சட்டமன்ற உறுப்பினராக எனக்கு இந்த பெயர் கிடைத்திருக்கிறது சொன்னால் தனிப்பட்ட stalin னால் அல்ல, முரளி போன்றவர்கள், நாகராஜன் போன்ற உழைப்பினால் தான் எனக்கு இந்த பெயர் கிடைத்திருக்கிறது. அதை நான் என்றைக்கு மறந்துவிட மாட்டேன். ஆக அந்த நன்றி உணர்வுதான் இந்த திருமணத்தை பொறுத்தவரையில் இது நம்முடைய வீட்டு திருமணமாக கருதி இந்த மணவிழா நிகழ்ச்சியில் நான் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்துவதற்காக வந்திருக்கிறேன். உங்களோடு சேர்ந்து நானும் மணமக்களை வாழ்த்துகிறேன். புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன் எடுத்துச் சொல்லியிருக்கக்கூடிய வீட்டிற்கு விளக்காய் நாட்டிற்கு தொண்டராய் இருந்து மணமக்கள் வாழ்க வாழ்க என்று வாழ்த்துகிறேன். அதே நேரத்தில் மணமக்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்ள விரும்புவது, மணமகளுடைய பெயரை மணமகள் பெயரை பார்க்கிற போது எனக்கு கொஞ்சம் சங்கடமாக இருக்கிறது. ஏன்னா தமிழ் பெயர்களாக இல்லை, இருந்தாலும் பரவாயில்லை. உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அழகான தமிழ் பெயர்களை சூட்டுங்கள். அதுதான் என்னுடைய அன்பான வேண்டுகோள், ஏதோ குழந்தைகளை பெற்றுக் கொள்ள வேண்டும் என்று சொல்கிற போது உடனடியாக அந்த காரியத்தை நீங்கள் இறங்கிவிட வேண்டாம். பொறுத்து நிதானமாக அளவோடு பெற்று பலமோடு வாழ வேண்டும் என்று பிரச்சாரம், குடும்ப கட்டுப்பாடு பிரச்சாரம். அதை நாம் தொடர்ந்து கடைபிடித்த காரணத்தால் தான் இன்றைக்கு தொகுதி மறுசீரமைப்பு வருகிற போது நாடாளுமன்ற தொகுதியும் குறைக்கப்படக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இப்படி பார்த்தால் அதிகம் பெற்றிருக்கலாம். நம்மை விட அதிகம் பெறக்கூடிய திறமை யாருக்கும் எந்த நாட்டிற்கும் எந்த மாநிலத்திற்கும் இருக்காது. ஏனென்றால் நாமெல்லாம் தமிழர்கள். அதனால்தான் மும்மொழி கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது, இருமொழி கொள்கை தான் எங்களுக்கு வேண்டும் என்று சொல்லுகிற ஆற்றல் நாம் பெற்றிருக்கிறோம். 5000 அல்ல, 10,000 கொடுத்தாலும், 10,000 கோடி ரூபாய் கொடுத்தாலும் நாங்கள் மும்மொழி கொள்கை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், அதை கையெழுத்து போட மாட்டோம் என்று நான் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். ஆகவே அதுவே நான் எதற்காக சொல்கிறேன் சொன்னால், நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த குழந்தைகளை, அந்த குழந்தைகளுக்கு அழகான தமிழ் பெயர்களை சூட்டுங்கள். நிச்சயமா எங்கிட்டெல்லாம் கொண்டு வந்து கொடுத்து பேச சொல்லுவாங்க, அதுவும் எனக்கு தெரியும். இங்க சொன்னார், எங்க வீட்டிலே இரண்டாவது திருமணத்துக்கு வந்திருக்கிறார் என்று சொன்னார். இரண்டாவது திருமணம் மட்டுமல்ல, உங்களுக்கு பேரன் திருமணம் நடக்கிற போது கூட அப்போது நான் தான் வருவேன், நான் தான் வந்து வாழ்த்துவேன், வாழ்த்து என்று சொல்லி அந்த வாழ்த்தோடு அந்த உறவோடு இன்றைக்கு மனக்கோலம் கொண்டிருக்கக்கூடிய உங்க மணமக்கள் எல்லா நன்மைகளையும் பெற்று சிறப்போடு வாழ்வாழ்ந்து வாழ்க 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 என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
Taste Daily. Taste the Daily.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.